இதில் அன்னபேதி செந்தூரம் நம்பர் டூ இல்லையா?
ம்.
அதில் அன்னபேதி என்ன ரேஷியோ போட்டிருக்கு? சுத்தி செய்த அன்னபேதி நாற்பது கிராம், வெடியுப்பு பத்து கிராம். அப்போ நாலு ஈஸ்ட்டு ஒன்று.
ஆ.
வெடியுப்பு ஒரு பங்குன்னா அன்னபேதி நாலு பங்கு. இது எதனாலுன்னு எதுக்காக யோசிச்சிருக்கீங்களா? எதுக்கு இவ்வளோ சேர்க்குறோம்? வெடியுப்பு ரெண்டு சேர்த்துருக்கலாமே,
வெடியுப்போட இது வந்து ரொம்ப ஜாஸ்தி, அதனுடைய வீரியம் ஜாஸ்தி.
ஏன் சேர்த்துருக்காங்க?
உப்பு அரிச்சு.
அதுக்கு தான் இந்த விளக்கம் எல்லாமே.
Okay sir. Okay சாமி.
ரசசெந்தூரத்தில் என்ன நூற்றி அறுபது
ரசம் நூற்றி அறுபது கிராம். ஆ, கந்தகம் வந்து நாற்பது, தாளகம் வந்து பத்து.
ம் ரசம் நூற்றி அறுபது, கந்தகம் நாலில் ஒரு பங்கு, அதில் நாலில் ஒரு பங்கு தாளகம்.
ம். நாற்பது. ம். நாலில் ஒரு பங்கு பத்து. ம்.
இந்த ரேஷியோவில் எதனாலன்னு பார்த்து தெரியுமா?
தெரியும் சார்.
அதுக்கு தான் இது எல்லாமே. இப்படி ஒவ்வொரு மருந்துக்குமே ரேஷியோ எதனாலன்னு பிரிக்கிறதுக்கு தான், பிரிக்கிறது அதனுடைய அடிப்படையை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த விளக்கமே இதுக்கு தான்.
ஓகே. ம்.
எல்லாம் எதில் ஆரம்பிக்கும்னா முகலட்சணம், சாமுத்திரியா லட்சணம் இருக்கு இல்லையா? இந்த சாமுத்திரியா லட்சணம் அதில் தான் ஆரம்பிக்குது.
ம்.
ஏதோ சாமுத்திரியா லட்சணம் சொல்லித்தர்றதுக்காக இது ஆரம்பிக்கல. ஏன்னா அப்படி ஆரம்பித்தோம்னா குழப்பத்தில் முடிஞ்சிடும். அதுக்கு தான் முதல்ல எது எதுக்காக இந்த இதை ஆரம்பிக்கிறோம், இந்த பாடத்தை ஆரம்பிக்கிறோன்னு முதல்ல சொல்லிட்டேன். இந்த விகிதாச்சாரம், இந்த கலவையெல்லாம் அவங்க எப்படி முடிவு பண்ணாங்க, அதில் இருக்கக்கூடிய அறிவியல் என்ன, விளக்கம் என்னங்கிறக்காகத்தான் இதை ஆரம்பிக்கிறோம்.
ம்.
சரி, இது மனிதனுடைய உடலுக்கு ஒரு ஓமான படம். கண்ணு காதெல்லாம் இருக்குல்லன்னு கேட்காதீங்க. சரி, பாதம். சரி, இதில் ஆறு சக்கரங்கள் எல்லாருக்கும் தெரியும்ல.
ம்.
மூலாதாரம், சுவாதிஷ்டான இடுப்பு, மணிப்பூரகம் மறுபடியும், இது அநாகதா, விசுத்தி, ஆக்ஞா.
மூலாதாரம், சுவாதிஷ், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞா,
இது எல்லாத்துக்கும் தெரியும். சக்கரங்கள் ஆறு, ஆனால் பஞ்சபூதங்கள், பூதங்கள் அஞ்சு தான். சரி, இந்த சக்கரங்களில் இதிலிருந்து ஆரம்பிச்சு இதெல்லாம் சக்கரங்கள் சொல்லியாச்சா? இதிலிருந்து ஆரம்பித்து இது பாதம், பாதத்திலிருந்து மூலாதாரம் வரைக்கும் நிலம், அதாவது மண். இது இது சுவாதிஷ்டானம் தெரியும், அது என்னது? நீர்.
நீர்.
மணிப்பூரகம் நெருப்பு, அநாகதா காற்று, விசுத்தி ஆக்ஞா ரெண்டும் சேர்ந்து ஆகாயம் வரும் இப்போ. சரியா?
ஓகே.
இப்படி அஞ்சு பூதங்களும் உடம்ப பிரிச்சிடலாம்.
அதுக்கு பேர் கீழாதாரம்னு பேர். இது மேலே இருக்கக்கூடிய ஆதார சக்கரங்கள் ஆறு. இதில் பஞ்சபூதம்னா நம்முடைய தாடை மண் தத்துவம், மண், உதடு நீர், கன்னம் சீக்கு நெருப்பு, காற்றுனா நோசு, காதுகள் ஆகாய தத்துவம் வந்துடும். மறுபடி கண் நிலம் வந்துடும். சரி, உடம்புல உடம்புலன்னு இல்லை, பூமி முழுவதுமே முதல்ல மண் கீழே கிடக்கும், எல்லாத்துக்கும் கீழே, அதுக்கு மேலே தண்ணி, அதுக்கு மேலே நெருப்பு, அதுக்கு மேலே காற்று, அதுக்கு மேலே ஆகாயம், இப்படி தான் வரும். இங்கிட்ட பூமியை போலவே உடம்புலையும் இப்படி தான் வரிசையாக இருக்கும்போதும் மாறாது. இந்த விதி வந்து மாறாது, எங்கேயா இருந்தாலும் மாறாது, எந்த கிரகத்தில் இருந்தாலும் மாறாது, இதே தான் இருக்கும். உடம்புக்கும் சரி, அதாவது அண்டத்துக்கும் பிண்டத்துக்கும் பூமிக்கும் உடம்புக்கும் இதே விதி தான், இது மாறாது. சரி, இப்போ நீர் நமக்கு சுவாதிஷ்டானத்தில் இருக்குது இல்லையா? இதுக்கு முன்னாடி ஞாபகம் இருக்குல்ல, நீருங்கிறது சுவாதிஷ்டானம்.
ம்.
அங்கே சூடு ஆச்சுன்னா என்ன ஆகும்? நெருப்பு அங்கே சேருது, நீர் சூடு உண்டாகுது, நீர் எரிச்சல், நீர் சூடு உண்டாகுது. இப்படி உண்டாச்சுன்னா அங்கே நெருப்பு சேருது. எந்த இடத்துல எரியுதோ அந்த இடத்துல நெருப்பு அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். நெருப்பு இல்லாத இடம் எரியாது. சரி, நெருப்பு வந்து சுவாதிஷ்டானத்தில் சூடு அதிகமாகிடுச்சு. இப்போ என்ன ஆகும் அந்த இடத்துல? நீரும் நெருப்பும் சேர்ந்தால் என்ன ஆகும்? வெறும் தண்ணி நீராவியாக மாறும்ல. நீராவியோட இயல்பு என்ன? மேல் நோக்கி போகிறது. இப்போ இது ரெண்டும் சேர்ந்ததுன்னா அங்கே வாயு உருவாகணும், அதாவது நீராவி உருவாகணும். இது எங்கே போகும்? அதனோட இயல்பு மேலே தான் போகும். அப்போ எதுக்குள்ளே போய் நிற்கும்? இங்கே தான் போகும். இப்போ நீரில் நெருப்பு சேர்ந்துச்சுன்னா வாயு உற்பத்தி ஆகும். இந்த வாயு எங்கே போகும்? இதில் போய் நிற்கும். சரி, இந்த இது மூலாதாரம், அதாவது மூலாதாரம், இது சுவாதிஷ்டானம், இது அபான வாசல்னு வச்சுக்கோங்க, இது நீர் வாசல், இது வயிறு.
ம். வயிறு.
அப்போ வயிற்றுல என்ன நிறையும்? நீர் சூடு உண்டானா வாயு நிறையும்.
வாய்.
ஒரு இடத்துல வாயு அதிகமாச்சுன்னா என்ன ஆகும்? அதிகரிச்சுட்டே போகுது, என்ன ஆகும்?
எக்ஸ்பேண்ட் ஆகும்.
தொப்பை வரும்.
ம்.
நீர் சூடு இருக்குது, நீர் சரியாக இறங்கலை, அதுலேருந்து வாயு உற்பத்தி ஆகிட்டு இருக்குன்னா முதல் அடையாளம் வயிறு ஊதல், தொப்பை வரும்.
ம்.
சரி, இதை சுருக்கமாக முடிச்சுக்குவோம்.
ம்.
சரி, இதுக்கப்புறம் இந்த வாயு இதை என்ன பண்ணும்?
இப்போ இதே சூடு வந்து நெஞ்சில் சேருது. நெஞ்சில் எப்படி சூடு சேருங்கிறீங்களா? சிகரெட் பிடிச்சா சேரும், சூடாக எதையாவது சாப்பிட்டாலும் சேரும், வெயிலில் போனாலும் சேரும். இப்போ இங்கே தீ சேர்ந்துருது, நெஞ்சில் தீ சேர்ந்தா. இது தீ சேர்ந்தால் என்ன ஆகும்? அங்கே ஏற்கனவே காற்று தான் இருக்குது. அப்போ அந்த காற்று சூடான காற்றாக மாறும். அப்போ அங்கே இருக்கிற காற்று எங்கே போயாகணும்?
தலை.
தண்ணியாக இருந்தால் வாயுவாக மாறும், அது வாயுவாக தான் இருக்குது. அப்போ இது சூடான வாயுவாக மாறும்.
ம்.
இந்த வாயு எங்கே போகும்?
தலைக்கு. ஆ.
மேலே ஏறிக்கும்.
மேலே.
எதுவாக சேருன்னா தேயு வாயுவாக சேர்ந்து ஏறிடுவது. தேயுவும் இதான் சூடான வாயு இல்லை, சேர்ந்து ஏறிடும்.
ம் ம்.
அப்போ தலையில் என்ன இருக்கும்?
நீர்.
தலை முழுக்க காற்று இருக்கும், வாயு இருக்கும்.
ம். ம்.
ஒரு இடத்துல வாயு எங்கெல்லாம் இருக்கோ அது வெளியில் போகிறக்கு வழி பார்க்கும். தலைக்குள்ளே எங்கேயாவது ஹோல்ஸ் இருக்கா வெளியில் போகிறக்கு?
வாய்ப்பில்லை.
விடாத தலைவலி வரும். இதெல்லாம் சிம்டம்ஸு. சரி, மண்ணுங்கிறது நம்ம இடுப்பு. கீழே நம்ம உடம்புல இருக்கிற நவ துவாரங்கள் இருக்கு இல்லையா? துவாரம்னா ஓட்டை, ஓப்பன் ஸ்பேஸு, ஆகாயம்.
ஹோல்.
இந்த துவாரங்கள் எல்லாமே வந்து ஆகாயம். சரி, இப்போது இந்த தேயு வாயு அப்படின்னா சூடு காற்று, சூடான காற்றுன்னு பேர். அதுக்கு அபான வாயுன்னு இன்னொரு பேர் இருக்குது. பேரை கூட ஞாபகம் வச்சுக்க அவசியம் இல்லை. சூடான காற்றினுடைய இயல்பு என்ன? காற்று சூடாச்சுன்னா பலூனில் சூடான காற்று அடித்தோம்னா பலூன் மேலே போகும். அப்போ எல்லாமே மேல் நோக்கி இயங்க ஆரம்பிச்சுக்கும். அப்போ இந்த வாசல் என்ன ஆகும்? இதனுடைய இயல்பு என்ன? கீழ் நோக்கி திறந்து கீழ் நோக்கி இயங்குறது. அப்போ தேயு வாயு அதிகரிச்சதுன்னா இந்த ஆகாயத்தை பூதத்துக்கு இது எவ்வளவு அதிகரிக்குதோ இதுக்கு பலம் குறைஞ்சு போயிடும். இது எவ்வளவு அதிகரிக்குதோ அதுக்கேற்ற மாதிரி இதனுடைய பலம் குறையும். அதாவது இது அதிகரித்தா இது சுருங்கி போயிடும்னு அர்த்தம். ஆகாயம் சுருங்கிட்டே போகும். சூடான காற்று தலைக்கு போக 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 மண்டை சுருங்கிட்டே போகும். அதே சூடான காற்று உடம்புல அதிகரிக்க அதிகரிக்க இந்த வாசல் மூடிக்கிட்டே போகும், க்ளோஸ் ஆகிட்டே போகும். ஆகாயத்துக்கு பலமானது குறைஞ்சிட்டே போகும். சரி, இது க்ளோஸ் ஆகிட்டே போனால் இந்த அஞ்சில் ஆகாயம் மண்ணுக்கு நீர் சத்துரும், நீருக்கு நெருப்பு சத்துரும், நெருப்புக்கு காற்று சத்துரும், ஆகாயத்துக்கு மறுபடியும் மண் சத்துரும். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்று எதிரி. மண் அப்படின்னா மூடிய பகுதி, ஆகாயம்னா திறந்த பகுதி.
சாரி.
சரி, நீரினுடைய இயல்பு ஓட்டம், மண்ணினுடைய இயல்பு ஒடுக்கம், காற்றினுடைய இயல்பு எல்லாத்தையும் எரிக்கிறது, பிரிச்சிடும், உடச்சிரும் அதுவே.
ம்.
நீரினுடைய இயல்பு எல்லாத்தையும் ஒட்ட வைக்கிறது. இப்படி ஒன்று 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 ஒன்றுக்கு சத்துரு. கீழேருந்து மேலே போக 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 ஒன்றுலேருந்து அஞ்சுக்கு போக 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 மண் நீருக்கு, இப்போ மண்ணுக்கு நீர் சத்துரும், நீருக்கு நெருப்பு சத்துரும், நெருப்புக்கு வாயு சத்துரும், வாயுக்கு ஆகாயம் சத்துரும்.
இது ரெண்டும் சேர்த்து அதிகரித்தா, தேய் வாயு அதிகரித்தா ஆகாயம் ரெண்டு மடங்காக சுருங்கிடும்.
ம்.
மொத்தத்தில் இதுக்கு பலம் குறைஞ்சிரும்னு புரிஞ்சுக்கோங்க. சரி சரி தேயு வாயு ரெண்டு அதிகரித்தா ஆகாயம் சுருங்கிடும்.
ம்.
அப்போ என்ன ஆகும்? ஆசன வாசல் சுருங்கிடும்.
ம்.
மலம் போகுமா? போக வைக்கக்கூடாதுங்கிறக்காகத்தான் இது. இப்போ இதுதான் அடிப்படை விதியே, இதுதான். தேயு வாயு வச்சு தான் ஒரு மருந்தை, இந்த ரேஷியோலாம் இருக்கு இல்லையா, முன்ன சொன்னேன்ல, இந்த ரேஷியோவில் எந்த ஃபார்முலா பேஸ் பண்ணியிருக்குன்னா இந்த தேயு வாயுங்கிற ஃபார்முலா தான் பேஸ் பண்ணியிருக்கு.
ம். ம்.
தேயு வாயு ரெண்டும் சேர்ந்து அதிகரித்தா எந்த வாசலை க்ளோஸ் பண்ணணும்னாலும் சூடான வாயு அதிகரிக்கணும். சூடான வாயு அதிகரித்தா வாசல் க்ளோஸ் ஆகிடும். ஓகே, வாசல் அதிகமாக திறந்து போச்சு அப்படின்னா டைரியா போயிட்டுருக்குன்னா செத்து போயிடுவான். டயபிட்டிஸில் அடிக்கடி நீர் இறங்கிட்டு இருந்துச்சுன்னா அப்பவும் வாசல் திறக்கணும். வாந்திக்கும் அதுக்கும் வாசல் திறக்கணும். அதிகமாக வந்து வெளிச்சுவாசம் போகுதுன்னா அப்பவும் வாசல் திறக்கணும். வாசல் அதிகமாக திறக்க திறக்க நமக்கு சூடான வாயு வாசல் திறக்க திறக்க உடம்புல இருக்கிற சத்து எல்லாம் வெளியில் போகும் ஒன்று. அதே ஆப்போசிட்டாக பார்த்தீங்கன்னா வாசல் திறக்குதுன்னா ஆகாயத்துக்கு பலம் அதிகமாகுது. அப்போ இந்த தேய் வாயுக்கு பலம் குறைஞ்சிட்டே போகும். வாயை திறக்க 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 சூடான காற்று நம்மகிட்ட இருக்கிற சூடு வெளியே போயிட்டே இருக்கும். எந்த வாசல் திறந்தாலும் இந்த சூடு உடம்புல வெளியே போயிடும், சூடான காற்று வெளியே போயிட்டே இருக்கும். அபான வாசல் அடிக்கடி திறந்தது பேதி போச்சுன்னா டக்குன்னு உடம்பு குளிர்ச்சியாகி ஜன்னி வந்துடும் காலரால். நீர் வாசல் அதிகமாக திறந்து அதில் அடிக்கடி வந்து டயபெட்டிஸில் போயிட்டே இருந்தால் அப்பவும் உடம்பு குளிர்ச்சியாயிரும், கபம் சேர்ந்துடும். இப்படி எந்த வழியிலையும் சரி. அதே மாதிரி மேல் நோக்கி வாசல் திறந்து வாந்தி அதிகமாக எடுத்துக்கிட்டு இருந்தாலும் சரி, அப்பவும் உடம்புல இருக்கிற உஷ்ணம் வெளியே போயிடும். அதிகம் பேசினாலும் போயிடும். அதிக மூச்சு வெளிச்சுவாசம் பண்ணும்போது உடம்புல சூடு குறையும். அதனால் சூட்டை அதிகரிக்கணும் யோகத்தில் இருக்கிறோம்னா முக்கியமான வேலை இந்த வாசலை மூடுறது. சரி, அன்னபேதி செந்தூரம் நம்பர் டூ, அதுலேயே விவரமாகவே அவங்களே போட்டிருக்காங்க.
ம். ம்.
அன்னபேதி நாற்பது கிராம், வெடியுப்பு பத்து கிராம் போட்டிருக்காங்க.
ம். ம்.
அதாவது நாலு இஸ்டு ஒன்று.
ஆமாம். ம்.
அன்னபேதி எடுத்து பார்த்தீங்கன்னா பஞ்சபூதத்தில் ஒவ்வொரு சரக்கும் என்னென்ன பூதம்னு தெரியணும், ஒவ்வொரு சரக்கும்.
ம்.
அன்னபேதி வாயு சரக்கு.
ம்.
ம் பாஸ் பண்ணுங்க. சரி, அன்னபேதி செந்தூரம் நம்பர் டூவில் அன்னபேதி நாலு பங்கு, வெடியுப்பு ஒரு பங்கு. அதாவது விலாவரியாக நாற்பது கிராம், இது பத்து கிராம். இப்போ நாலு இஸ்டு ஒன்று. இப்படி சேர்த்தா என்ன ஆகும்? அன்னபேதி என்ன சரக்கு? வாயு.
ஆ.
நாலு பங்கு வாயுவை சேர்க்குறோம்.
ம்.
வெடியுப்பு நெருப்பு சரக்கு, உப்பாக இருந்தாலும் அது நெருப்பு.
ம். ம். ம்.
இப்போ இதை இப்படி ஒரு மருந்தில் எடுத்தீங்கன்னா அதில் என்னென்ன சரக்கு இருக்குது, அது எந்த பூதத்தை சேர்ந்ததுன்னு முதல்ல லிஸ்ட்டு போட தெரியணும்.
ம். ம்.
இப்படி பூதங்களை பிரிச்சுட்டு லிஸ்ட்டு போடணும்.
ம்.
இப்படி ஒரு மருந்து கலவை எடுத்துக்கிட்டிங்கன்னா கௌரி சிந்தாமணின்னு இருக்கும். கௌரி சிந்தாமணியில் ஒரே ஒரு சரக்கு கிடையாது இல்லை, ரச செந்தூரத்துலேயும் ஒரே சரக்கு கிடையாது.
ம். ம்.
இப்படி எதை எடுத்துக்கிட்டிங்கன்னாலும் அதில் எந்தெந்த சரக்கு இருக்குது, அதில் இருக்கக்கூடிய அது அந்த சரக்கு எந்த பூதத்தை சேர்ந்தது, எத்தனை பங்கு இருக்குதுன்னு பிரிக்க தெரியணும். இந்த அட்டவணையை முதல்ல எழுதிட்டு, அன்னபேதி எந்த சரக்கு?
வாயு ம்.
வாயு சரக்கு. வெடியுப்பு நெருப்பு சரக்கு.
ம்.
இது ரெண்டு தான் அதில் இருக்குது. இது எளிமை, ரெண்டு சரக்கு இருக்கிறனால இதிலிருந்து ஆரம்பிக்கிறோம்.
ம். ம்.
சரி, இப்போ சொல்லியிருக்க முன்னாடி இது இதுக்கு சத்துரு, நீர் மண்ணுக்கு சத்துரு, நெருப்பு நீருக்கு சத்துரு, இதுக்கு இது சத்துரு.
ம். ம். ம்.
இப்போ இதிலிருந்து ஆரம்பிச்சிங்கன்னா காற்று அதிகமாகுது.
ம்.
இப்போது ஒரு பங்கு நீரை சேர்த்து நெருப்பை சேர்த்துருக்கீங்க. இப்போ நீர் என்ன ஆகும்? அதனுடைய பலம் குறையும்ல.
குறையும். ம்.
இப்போ இது மைனஸ் ஒன்று ஆகும் இந்த சேர்த்துக்கு ஒன்றுக்கு.
ம்.
சரி, இந்த மைனஸ் ஒன்று இது என்ன ஆகும்? நீருக்கு பலம் குறைஞ்சா மண்ணுக்கு பலம் அதிகமாகும்.
ம்.
நீர் அதிகமாக அதிகமாக மண் களைஞ்சு இருக்கிற மண் தண்ணி ஊற்றுறீங்கன்னா குழஞ்சு ஓடி போயிடும், சேராக மாறிடும். அப்போ நீரை எடுக்கிறோம், நெருப்பை சேர்த்து நீரை எடுக்கிறோம். அப்போ இதுக்கு பலம் அதிகமாகும், ப்ளஸ்ஸு ஒன் ஆகிடும்.
ம். ம். ம்.
மைனஸ் ஒன் ஆகுதுன்னா என்ன அர்த்தம்னா அந்த பொருள் வெளியில் போகும்னு அர்த்தம் உடம்புல இருந்து.
ம்.
வெறும் வெடியுப்பை சேர்த்தாவே என்ன ஆகுது? நீரை பிரிக்குது. இப்படி தான் அது நீரை பிரிக்கும்.
ம்.
மைனஸ் ஆகுது இல்லை, மைனஸ் ஆகுதுன்னா தத்துவம் மட்டும் இல்லை, நீர் வெளியே போகும், சிறுநீரே வெளியில் போயிடும்.
ம். ம்.
வெளியே போய் பேதியை கட்டிடும்.
ம்.
ஒன்று. இது காற்று சரக்கு இல்லையா?
ம்.
அன்னபேதி காற்று சரக்கு. இப்போ வெடியுப்பை பற்றி, வெடியுப்பு ஒரு பங்கு, இது வந்து வெடியுப்பு. வெடியுப்பு கணக்கு முடிஞ்சுதா?
ம்.
வெடியுப்பு போட்டுட்டோம்.
ம்.
எதோட முடிஞ்சது? இதோட முடிஞ்சு போச்சு வெடியுப்பு. இப்போ அன்னபேதிக்கு போட்டிங்கன்னா அன்னபேதி வாயு சரக்கு, நாலு பங்கு வாயு இருக்குது.
ம்.
அப்போ ஆகாயம் அதே மைனஸ் நாலாக மாறணும்,
ம்.
மைனஸ் நாலு ஆகும். ஆகாயத்துக்கு எதிரான பூதம்
ம்.
அது என்னவாகும்? ப்ளஸ் நாலு. அப்போ மண்ணுடைய பலம் எவ்வளோ ஆகும்?
ம்.
அஞ்சு ஆயிடும். அப்போ என்ன ஆகிடும்? பேதியை கட்டிடும். எதை மட்டும் வெளியேற்றும்?
நீரை மட்டும்.
அன்னபேதியுடைய பலன்கள் எடுத்து பாருங்கள். அன்னபேதி செந்தூரத்துக்கு அன்னபேதி செந்தூரம் பலன்கள் அப்படிங்க.
ஆள்படி அன்னபேதியானது சிவந்திருக்கும். இதனை அரைத்து புட்டியில் பத்திரப்படுத்துக. வேண்டும் போது வேலைக்கு குன்றி எடை தேன், நெய் இவைகளில் தினமும் இருவேளை கொடுக்க சுரம், சீதபேதி, காமாலை, சோபை, சுரக்கட்டி, பித்தப்பிணி முதலியவை நீங்கும்.
ஜுரம், ம் சீதபேதியை கட்டிடுமா, பேதியை கட்டிடும். பேதி கட்டுச்சுன்னா உடம்புக்குள்ளே உஷ்ணத்தை உண்டாக்க ஆரம்பிச்சிடும், வாசல் அதிகமாக திறக்காது. அடுத்து இன்னொரு முறை இருக்குமே, அதனுடைய பலன்கள் பாருங்க. இந்த செந்தூரம் எவ்வித பேதியும் கட்டும்.
ம்.
அது எது சேர்ந்தது? அன்னபேதி வெடியுப்பு ரெண்டும் சேர்ந்தது.
ம். ம்.
அந்த செந்தூரம் எவ்விதமான பேதியும் கட்டிடும்.
ம்.
அப்படின்னா தேகத்தில் சத்து அழிஞ்சு போகிறத கட்டுப்படுத்தும், அதே நேரத்தில் நீரிழிவை சரி பண்ணும் அப்படின்னு போட்டிருக்கோம்.
ம். ம்.
ம் எடுத்துருங்க.
சாதாரணமாக கடைகளில் விற்கப்படும் சோடா வாட்டர் வாட்டரிலாவது அது கிடைக்கப்பெறாத காலத்தில் சீராக கியாழத்திலாவது ஒரு குன்றி எடை போட்டு கொடுக்க வயிற்று வலி, மார்பு வலி முதலியவைகள் நீங்கும்.
ம்
இன்னும் இந்த செந்தூரம் எவ்வித பேதிகளையும் கட்டும்.
ம் இதில் பேதியை எப்படி கட்டுதுன்னு பார்த்துட்டோமா? அது எப்படி வயிற்று வலி நீங்கும், மார்பு வலி நீங்கும். வலி ஒரு இடத்துல உருவாகணும்னா அந்த இடத்துல வாயு வெளியில் போகிறதுக்கு வழி இடம் இடம் இல்லைன்னு அர்த்தம். அந்த இடத்துல மோதுது, வெளியே போகிறதுக்கு வழி தேடி மோதுது. அப்போ வாயு வெளியில் போகணும்னு அர்த்தம். வாயு வெளியில் போகணும்னா ஆகாயம் திறக்கணும். அப்போ தான் அது ஏதோ ஒரு வாசல் திறந்தால் தான் வாயு வெளியில் போக முடியும். இது இதை கட்டி நீரை வெளியேற்றிடும். நீர் வெளியே வாயு வெளியில் போயிடும், பேதியில் போகாது. நீர் இறங்குச்சுன்னா வாஷ் பண்ணிடுங்க. சரி, இப்போ இந்த அன்னபேதி செந்தூரம் சாப்பிட்டா முதல் தடவை சாப்பிட்டா என்ன பண்ணுது? வெடியுப்பு உள்ளே போய் வேலை செஞ்சு முதல்ல நீரை பிரிச்சிருது. நீரை பிரித்து அதுக்கப்புறம் அன்னபேதி உள்ளே போய் என்ன பண்ணுது? அது காற்று சரக்கு இல்லையா, உள்ளே போய் பேதியை கட்டிடுது. கட்டிட்டு இப்போ மண்ணுக்கு அஞ்சு பங்கு பலம் அதிகமாகிடுச்சு. வெடியுப்பு அதனுடைய வேலையை முடிச்சிருச்சு. இப்போ அன்னபேதி அதனுடைய வேலையை செய்ய போகுது. மறுபடியும் ஒரு தடவை சாப்பிட்டா ஒரு மருந்து உடனே வெளியில எல்லாம் போகிறதில்ல, அது தொடர்ந்து வேலை செஞ்சுட்டே இருக்கும். அது எப்படின்னா இப்போ அஞ்சு பங்கு மண்ணுக்கு ம பலத்தை கூட்டிருச்சு. எது? வெடியுப்பு அன்னபேதி ரெண்டும் சேர்ந்து. சரி, இப்போ இந்த அஞ்சு மடங்கு மண்ணுக்கு பலம் ஆயிடுச்சு. அப்போ நீருக்கு அஞ்சு மடங்கு குறையணும். இது சுருங்கி இந்த வாசல் மறுபடியும் நீர் அதிகமாகும். முதல் தடவை நிறைய நீர் குறையும், மறுபடியும் நிறைய நீர் வெளியில் போகும். சரி, இது குறைஞ்சதுன்னா இது என்ன ஆகும்? நெருப்பு. நீர் வெளியில் போயிடுச்சு, உடம்புல கதகதப்பு உண்டாகும். அப்போ இது ப்ளஸ் அஞ்சாக மாறும். காற்று எப்படி நெருப்பு அதிகமாச்சுன்னா காற்று என்ன ஆகும்? கபவாயு ஓடி போயிடும். அப்போ இங்கே மைனஸ் அஞ்சு ஆகும். நீங்கள் காற்று சரக்கு தான் சேர்த்தீங்க, காற்று சரக்கை சேர்த்தீங்க, அது சுத்தக்கனலாக மாறும் இந்த மாதிரி. இப்போ மண்ணுடைய பலத்தை அஞ்சு பங்கு அதிகம் பண்ணிச்சா? இது வரைக்கும் விளங்குச்சா? மண்ணுடைய பலத்தை அஞ்சு பங்கு அதிகம் பண்ணிருச்சு. இப்போ அப்படின்னா அந்த வாசல் மூடிருச்சுன்னு அர்த்தம். ஆனாலும் வெடியுப்பு உள்ளுக்குள்ளேயே தான் இருக்குது. அது நீர் வாசலை மட்டும் திறக்க முடியும், இதை ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா பலத்தை அதிகரிச்சிட்டோம். நீர் வாசலை மட்டும் திறக்கும். நீர் வாசல் திறந்து இதுக்கு பலம் அதிகரிச்சதுனால இது இன்னும் நீரை மட்டும் வெளியேற்றும். உடம்புலேருந்து வெடியுப்பு அன்னபேதி இதுக்குள்ளேயே உப்பு தானே இருக்குது, அது எல்லாத்துக்குள்ளேயே உப்பு தானே இருக்குது.
ம். ம்.
உப்புனுடைய இயல்பு என்ன? புடம் வேற போட்டிருக்கோம்.
ம்.
புடம் போட்டனால அந்த பொருளுடைய இயல்பு என்ன? இருக்கிற வளலையை உருக்கி கரைக்கணும். வளலை உருவுச்சுன்னா ஓடணுமில்ல, எல்லாம் ஏதோ ஒரு வாசல் திறந்து வெளியில் ஓடணுமில்ல, வாந்தியா பேதியா ஏதோ ஒரு வழியில் போகணுமில்ல.
ம். ம். ம்.
ஆனால் பேதி ஆகாத மாதிரி நம்ம அந்த வாசலை ஸ்ட்ராங் பண்ணிட்டோம் இந்த செந்தூரத்தை கொடுத்து. அப்போ நீர் வாசல் வழி மட்டும்தான் அது போக முடியும்.
ம்.
அப்போ உள்ள அன்னபேதி சாப்பிட்டதுக்கப்புறம் அன்னபேதியில் இருக்கிற சாலிட் பார்ட்டிகள்லாம் போய் சேர்ந்து இந்த மண் மூலாதாரத்தை அஞ்சு மடங்கு பலம் அதிகமாக்கிடும். இதுக்கப்புறம் அன்னபேதிக்குள்ளே உப்பு அடங்கி இருந்தது இல்லையா, ஃபைனஸ்ட்டாக நம்ம புடம் போட்ட போது நெருப்பு உள்ளே கொடுத்துருக்கோம்ல, இந்த கனல் எல்லாம் உள்ளுக்குள்ளே போய் வளலையை உருக்க ஆரம்பிக்கும்.
ம்.
உருக்குச்சுன்னா உருகுனதெல்லாம் கீழே ஒடியாந்து ஆகணும். ஒடியாறுது கீழ் வாசல் போக முடியாத மாதிரி நம்ம அடைச்சிருக்கோம், இப்போ பலப்படுத்திட்டோம். அப்போ ஒன்லி ஒரே ஒரு வாசல் நீர் வாசல் மட்டும்தான் போக முடியும். அப்போ இந்த வாசலை திறந்து உருகுன வளலையிலிருந்து நீரை, கசட்டு நீரை, அதாவது கப நீரை வெளியேற்றிடும். இப்போ கபம் வெளியே போகுது. கபம்னா வளலை, கோல்டு, குளிர்ச்சி. இந்த கபம் போச்சுன்னா அப்புறம் என்ன ஆகும்?
தீ அதிகம் அதிகம்.
சூடு உண்டாகணும். அதனால் எவ்வளவு வளலை வெளியில் போதோ அதுக்கேற்ற மாதிரி சூடு அதிகமாகும். சரியா? சூடு அதிகமாகிடுச்சு, சூடு உடம்புல ஜாஸ்தி ஆயிடுச்சு.
ம். ம்.
அப்போ கபத்தை வெளியேற்றிட்டோம்ல, நுரையீரலில் கபம் அடைஞ்சிருந்ததுயா, இந்த கபத்தை அன்னபேதி சுந்தரத்தை கொடுத்தா நீக்க முடியும்னா முடியும்.
ம். ம்.
இப்படி நீக்கும். எப்படி? முதல்ல மலத்தை கட்டிடும். மலத்தை கட்டி நீரை மட்டும் வெளியேற்றும். ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனீங்கன்னா வீசிங்கன்னா அவங்களுக்கு நீர் கட்டு இருக்கும். கிட்னிஸில் தண்ணி சேர்ந்தா தான் நுரையீரலில் தண்ணி சேரும். இதெல்லாம் புத்தகத்தில் வரிசையாக வரும். வரிசையாக புத்தகத்தை ஒன்றாவது பக்கத்துலேருந்து படிச்சுட்டு வந்தீங்கன்னா இந்த வீடியோ கேட்கும்போது தொடர்ச்சி எளிமையாக புரியும். இடையில எடுத்து இந்த வீடியோ மட்டும் பார்த்தீங்கன்னா அலையும் புரியாது, காலும் புரியாது. சரி, வைத்தியர்களுக்கு ரொம்ப எளிமையாக புரியும். சரி, நுரையீரலில் வல கபம் இருக்குது, வீசிங் ட்ரபுள் இருக்குது, சுவாச கோளாறு வருதுன்னா சுவாதிஷ்டானம் சிறுநீரகத்தில் நீர் தேக்கம் இருக்கும். சரி, இப்போ என்ன பண்ணியிருக்கோம்? முதல் பாகத்தில் பேதியை கட்டிட்டு மூலாதாரத்துக்கு அஞ்சு பங்கு பலத்தை எது அதிகப்படுத்திட்டோம். இப்போ அந்த அஞ்சு பங்கு பலம் என்ன ஆகுது? அதுக்கடுத்து இந்த செந்தூரத்தில் இருந்த அனல், வெடியுப்புல இருந்த உப்பு, அன்னபேதிக்குள்ள இருந்த உப்பு, இதெல்லாம் போய் வளலையை கரைச்சி உருக்கி கொண்டு வந்தது.
ம்.
எங்கேருந்து? எல்லா இடத்துலையும் தான் கிடைக்கும்.
எல்லா இடத்துலையும்.
நுரையீரல்லேருந்து தான் கலைக்கும்.
ம்.
அப்போ அங்கே இருக்கிற வளலையெல்லாம் உருகி கீழே வரும். அதுக்கு போக இருக்கிற ஒரே ஒரு வாசல் இப்போ நீர் வாசல் மட்டும்தான். ஏன்னா மண் வாசலை ஸ்ட்ராங் ஆக்கியிருக்கோம். இப்போ நுரையீரலில் கரைஞ்ச வளலையெல்லாம் இதுக்கு வந்தாகணும். அது எவ்வளோ வளலையை கரைக்கணும்னு கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறீங்களா? இவ்வளவு தான் கரைக்கும். எவ்வளோ தூரம் நீங்கள் இந்த சுத்தக்கண்ணாடை உள்ளே கொடுத்தீங்களோ அவ்வளோ தூரம் அது கலைக்கும். சரி, அப்போ நுரையீரலில் அஞ்சு பங்கு வளலையை கரைச்சி கீழே கொண்டு வந்துருச்சு. இப்போ நுரையீரலில் என்ன இருக்கும்? ஒரு சட்டிக்குள்ளே வளலை இருந்தது, அதை க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ என்ன இருக்கும் அந்த சட்டிக்குள்ளே?
வாயு தான்.
வேக்குவம் தான் இருக்கும்.
வேக்யூம் தான், ஸ்பேஸ்.
அப்போ ஆகாயத்துக்கு அஞ்சு பங்கு பலத்தை இது கூட்டிடும்.
ம்.
நீங்கள் ஆகாயத்தின் பலத்தை முதல்ல குறைச்சிங்க, கடைசியில் ஆகாயமே பலமாயிடுச்சு. இப்போ உடம்புல வெட்டெடுத்த உண்டாயிடுச்சா செந்தூரம்.
ம்.
இதை வேறு எந்த மருந்துகளாவது இதை செய்யுமா? சித்த மருந்துகளை தவிர வேக்குவத்தை கிரியேட் ஆகுமா? வேக்குவங்கிற டாபிக் எல்லாம் முழுசாக படிங்க. புக்கில் இருக்கிறது, ஆடியோவில் இருக்கிறதெல்லாம் படிங்க. வெற்றிடம் மட்டும்தான் தனக்குள்ளே எதையாவது இழுத்துக்க முடியும்.
ம்.
உடம்புல வெற்றிடம் இருந்தால் தான் வாசியை இழுத்து மேலே கொண்டு வர முடியும், இல்லாட்டி வேறு வழியில் முடியாது. வயிறு காலியாக இருந்துச்சுன்னா அது கீழே இருக்கிறது இழுக்கும். அப்போ kundalini தன்னால் வந்தே தான் தீரணும். ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட யாரோ கேட்டார், தண்ணி குடித்தா kundalini மேலே வராதா? வராது.
ம்.
மலச்சேக்கை இருந்தால் வராதா? வராது. வயிற்றுல சாப்பிட்டா வராதா? வராது. அது மேலே ஏறி வந்தால் உடம்பு சூடாகும். சூடானா நம்ம கண்ணெல்லாம் விழிக்கும். குளிர்ச்சியானா தூங்கிடுவோம். இப்போ kundalini மேலே ஏறி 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 வர வர வர்றதுக்கு இடம் இருக்கணும்.
ம்.
விழிப்பு அதிகமாகும், தியானம் கிடைக்கும். உட்காந்துட்டு தூங்குனீங்கன்னா அது தியானம் இல்லை. தியானம்னா விழிப்பு நிலை, நீடித்த விழிப்பு நிலை இல்லவா? இப்போ அந்த நீடித்த விழிப்பு நிலை கிடைக்கணும்னா தூங்கக்கூடாது. தூங்கக்கூடாதுன்னா சூடு கீழேருந்து மேலே வந்துகிட்டு இருக்கணும். அது வரணும்னா மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம் இதிலெல்லாம் வந்து எதுவும் இருக்கக்கூடாது. ஒன்று, மலஜல தேக்கம் உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடாது. ரெண்டாவது, வயிற்றுல சாப்பாடு இருக்கக்கூடாது. அதனால தான் பட்டினியாக கிடந்து நிறைய லோல் போடுவாங்க. இருந்தாலும் ஏன் அவ்வளோ பட்டினி கிடந்து யோகம் பண்ணுறாங்கன்னா அப்போ தான் அது மேலே எழுந்து வரும். அது மணிப்பூரம் வந்துச்சுன்னா நெஞ்சில் ஏற்கனவே கவம் இருக்கிறது அது கரைக்க ஆரம்பிக்கும். சரி, அது கரைக்கிறதுக்கு விடுறதுக்கு பதிலாக நாமளே வளலை சுற்றியில் எடுத்துடுறது. அப்போ அதுக்கு அதை கரைக்கிற வேலை இல்லை, டக்குன்னு அடுத்த சக்கராக்கு போயிடும். இதில் இன்னொன்று சேர்த்துட்டிங்க, இங்கே வளலை சுற்றி பண்ணி நெஞ்சில் வேக்குவம் க்ரியேட் பண்ணிக்கிறோம். நீங்கள் சு பண்ணுறது வளலை சுற்றி, ஆனால் உருவாகிறது உண்மையிலே வேக்குவம். வேக்குவத்தோட இயல்பு என்ன? எல்லாத்தையும் உறிஞ்சிக்கும். டக்குன்னு kundalini மேலே கொண்டு வந்துடும். வளலை சுற்றி நல்ல உடம்பை பக்குவப்படுத்திட்டு உப்பெல்லாம் உப்பு கற்பமெல்லாம் சாப்பிட்டு உடம்பை பக்குவப்படுத்திட்டு வளலை சுற்றி பண்ணிங்கன்னா நிற்க முடியாது. கீழே அப்படியே நிலதரு மாதிரி மேலே kundalini எழுந்து வர்றது கண் கூட தெரியும். பக்கத்தில் இருக்கிறவனுக்கு தெரியும். உங்கள் முகம் கலை மாறுறது அவனுக்கு நல்லா தெரியும், பக்கத்தில் இருக்கிறவனுக்கே தெரியும். இது நெஞ்சுக்கு வந்துருச்சுன்னா நெஞ்சில் வளலையை நீக்கிட்டீங்க, அங்கே தடையே இல்லை, அடுத்த சக்கராக்கு போயிடும். விசுத்திலையும் வரலை சுற்றி பண்ணால் அங்கேயும் க்ளீன் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஆக்ஞா போயிடும். ஆக்ஞாலையும் வளலை சுற்றி வரும், அதையும் க்ளீன் பண்ணிட்டீங்கன்னா மேலே ஏறிடும். இது நாள் பட நாள் பட இன்னும் மேலே ஏறி ஏறி மேலே போயிட்டுருக்கும். இதுதான் வழி யோகத்துக்கு. இதை சித்த மருந்துகள் செய்யும், மற்ற மருந்துகள் செய்யுமா?
எந்த பாதகமும் பண்ணாமல் செய்யும். அதனால இந்த மருந்துகளை சாப்பிட்டு இந்த முறையை கொண்டு வராங்க. மருந்துகளை சாப்பிட்டு உடம்புல அவனுக்கு என்னென்ன குறையோ அதை நிவர்த்தி பண்ணிக்கிறதோட சுத்தக்கனலையும் மேலே ஏற்றி kundalini இது கொண்டு வந்துடும். ஆகாயத்துக்கு பலம் அதிகமாகிடுச்சு. ஆகாயத்துக்கு பலம் அதிகமாகிடுச்சுன்னு எங்கே அதிகமாகிடுச்சு? தலையிலே அதிகமாகிடுச்சு. ஏன்னா இங்கே கபத்தை நீக்கிருச்சு. அப்போ செந்தூரத்துடைய அனல் என்ன ஆகணும்? ஆக்ஞாவை போய் புட்டி போய் தொட்டே ஆகணும். தொட்டுச்சுன்னா அங்கே இருக்க வளலை இது கரைக்கும். அண்ணாக்கு வாசல்லேருந்து நீர் ஊற்றும். ஒரு இடத்துல வேக்கம் உண்டான அதனுடைய இயல்பு என்ன? செக் பண்ணி இழுத்துறோம். இங்கே வேக்குவத்தை க்ரியேட் பண்ணியாச்சு செந்தூரத்தின் வழியாக. kundalini இது மேலே இழுத்துரும். நம்ம செய்ய வேண்டிய ஒரே வேலை என்னென்னா, வயிற்றுல எதுவும் போடாமல் இருக்கணும். உள்ள கழிவு தேக்கம் இல்லாமல் இருந்தால் வெறும் அன்னபேதி செந்தூரமே வந்து kundalini மேலே கொண்டு வந்துடும். சித்தமாக இருக்கும். அற்புதமாக கால்குலேட் பண்ணி எப்படி இயற்கை இடங்கு இயங்குது, பூமி இயங்குது, உலகம் நம்முடைய உடம்பு இயங்குது, அதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம், எதை என்ன செய்யலாம், இப்படி ஆராய்ச்சி பண்ணி அத்தனையும் வந்து நான் நவீனமாக வேக்குவம்னு ஒரு வார்த்தையை சொல்கிறேன். அவங்க அது சிவம்னு சொன்னாங்க. இதனால இது சிவதீட்சைங்கிறாங்க. சிவத்தை கிரியேட் பண்ண, சிவத்தை நாம் கிரியேட் பண்ண முடியாது. வேக்குவத்துக்கு அவங்க ஒரு பேர் கொடுக்குறாங்க சிவம்னு. அப்போ இந்த வேக்குவத்தை புடம் போட்ட எல்லா மருந்துகளும் இந்த வேக்குவத்தை கிரியேட் பண்ணும். ஏன்னா வளலை கரைச்சே ஆகணும். அது காந்த செந்தூரத்தை உள்ளே கொடுத்தீங்கன்னா காந்தம் உள்ளே போய் பாஸ் பண்ணுங்க. உங்களுக்கு வைத்தியத்தை சொல்லித்தர்றதுக்கோ இல்லை வைத்தியர்களுக்கு தொழில் ரகசியத்தை சொல்லித்தர்றதுக்கோ இல்லை இல்லை இது கடைசியில் நம்ம எதில் ஆரம்பித்து எதில் முடித்தோம்? சாமுத்திர லட்சணத்தில் ஆரம்பித்து கடைசியில் வந்து சுத்த கனலை எப்படி எழுப்புறது, kundalini யை சகஸ்ரம் எப்படி போயுதுன்னு யோகத்தில் தான் முடியும். முழுக்க முழுக்க எழுதியிருக்க நூலும் சரி ஆடியோவும் சரி யோகிகளுக்கு தான். இதில் வைத்தியர்கள் இதை கற்றுக்கிட்டு திறம்பட தொழில் பண்ணாங்க, ரொம்ப சந்தோஷம். பத்து பேர்த்துக்கு பதிலாக நூறு பேர்த்துக்கு.